Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு துளி நெய் கூட இல்லாமல் பேக்கரியில் கிடைக்கிற நெய் மைசூர் பாக்கை எப்படி வீட்டிலையே நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுவும் பேக்கரியில் கிடைக்கிறது போலவே நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் நல்லா கரையக்கூடிய இந்த மைசூர் பாக்கை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ எல்லாமே அதே கப்பால் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் ஆயில் எடுத்துக்கலாம். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம், சன்ஃப்ளவர் ஆயில் அது போல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, இது இருக்கட்டும். இப்போ நம்ம ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குழியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் மோல்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயிலோ அல்லது நெய்யோ விட்டு ஃபுல்லுத்தையும் அப்ளை பண்ணிக்கலாம். ட்ரே நம்ம ரெடி பண்ணும்போது தான் நம்ம உடனே இதில் ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரையை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைய வச்சுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைய தொடங்குது பாருங்கள். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா நுர நுரையாக வரணும் பாருங்கள். இந்த டைமில் நம்ம கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம். ஒரு கம்பி ஃபார்ம் ஆகி உடையணும், அதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள், இது போல் கம்பி ஃபார்ம் ஆகி உடையணும். இப்போ இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை இதில் ஊற்றி கலக்கலாம்.
மாவை வறுக்காமல் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணுறதுனால பச்சை வாசனை எதுவும் வரும்னு நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக வராது. ஏன்னா நம்ம மாவை இந்த சர்க்கரையோடு ரொம்ப நேரமாக வேக வைப்போம். ஸோ அதனால் அந்த டைமில் மாவினுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நம்மளுக்கு மாவு நல்லா வாசனை வரும். ஸோ அதனால் இந்த மெத்தடில் கண்டிப்பாக செய்யலாம். பிகினர்ஸ்க்கு இது போல் செய்யும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணலாம். பாருங்கள், மாவு நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இது மேலே கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் கடாயாக இருந்தனாக்கா அது எடுத்துக்கலாம், அது இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது போல் மாவை நம்ம மேலே எடுத்து ஊற்றும் போது நல்லா ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும், அதுதான் கரெக்டான பக்குவம்.
பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை நம்ம உடனே எடுத்து ட்ரேயில் மாற்றிடலாம். இப்போ விழும்போதே எப்படி மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இப்போ இதை நம்ம டேப் பண்ணிக்கலாம், அப்போ ஈவனாக இருக்கும் நமக்கு. இது நல்லா முழுமையாக ஆற விட்டுருங்க. இப்போ நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை இது போல் ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டால் அப்படியே தானாக விழுந்துடும். இது போல் கரெக்டாக விழுந்தாக்கா அப்போ நீங்கள் மாவு வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம்.
இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு இதை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்தி வச்சதும் நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். இது போல் நல்லா வாயில் வச்சதுமே கரையக்கூடிய ஸ்வீட்டை அதுவும் ஒரு கப் கடலை மாவு வைத்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் ட்ரிம் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம கடையில் மைசூர் பாக் எந்த லெவலில் இருக்குமோ அந்த லெவலுக்கு இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓரங்களில் இல்லாத எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், கையில் புட்டுதும் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக உடையுது பாருங்கள். நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற இந்த ஸ்வீட்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு துளி நெய் கூட இல்லாமல் இது போல் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். ஒரு துளி நெய் கூட இல்லாமல் பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வாயில் வச்சு தான் கரையக்கூடிய நெய் மைசூர் பாக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.